யார்? உதயநிதி வர்றார். அவர் கூட யார் வர்றாரு? இயக்குனர் மாரி செல்வராஜ். அவரை வச்சு படம் எடுத்த இயக்குனர் மாரி செல்வராஜ். இன்னும் வடிவேலு ஒருத்தர் தான் கூட்டு வரல. அவங்களையும் கூட்டு வந்துடும். வடிவேலு, கீர்த்தி சுரேஷ், இந்த மாமன்னன் படத்தில் நடித்த எல்லாரையும் கூட்டு வர வேண்டியது தானே. மக்களுடைய நினைப்பு என்ன இருக்கும்? அப்பா ஆற்றுல தண்ணி திறந்து விட்டுருக்கு, கரையில் தண்ணி வரும், அவ்வளோதான், இதுதான் நினைப்பு. ஆனால் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள பல உண்மையிலே சொல்கிறேன், தேசிய பேரிடர் மீட்பு குழு அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே மாவட்ட நிர்வாகம் ரன் ஆக ஆரம்பிக்குது. தண்ணி பல பகுதிகளுக்குள்ள உள்ளே நிற்குது, பல வீடுகளுக்குள்ள தண்ணி ஏறி நிற்குது. காப்பாற்றுறதுக்கு என்ன இது போட் இருக்கா அப்படின்னு கேட்டால் போட்டா அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. எந்த நடவடிக்கையும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை முழுக்க இவ்வளவு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, எந்த அதிகாரிகளையும் தொடர்பு கொள்ளவே முடியல. சாப்பாடு நம்ம கொண்டு போகணும், இல்லை ஜேசிபியில் தான் சாப்பாடே கொண்டு போக வேண்டிய நிலைமையில இருக்குது. தண்ணி அத்தனை லட்சம் கண்ணடி தண்ணீர் வருது, இத்தனை லட்சம் கண்ணடி தண்ணீர் வருது, வெள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பாதுகாப்பான இடங்களில் இருக்க வேண்டும் சொல்லிட்டு போயிருவீங்க. அதுக்கு என்ன நீங்கள் இதுக்கு வரைக்கும் ஏங்க இன்னைய வரைக்கும் வந்து இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் முதலமைச்சர் வந்து எட்டி பார்க்கல. அவருக்கு கூட்டணி பற்றின கவலை, INDA கூட்டணியை பற்றின கவலை. முதலமைச்சர் வந்து வணக்கம். திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த இரண்டு மாவட்டங்களும் கடந்த 2-3 நாட்களாக மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்புக்கு பின்பு மெல்ல மெல்ல மீண்டு வருகிறோம். தண்ணீர் தானாக வடிய துவங்கி இருக்கிறது, தானாக வடிய துவங்கி இருக்கிறது. தாமிரபரணியிலே வடிய துவங்கி இருக்கிறது. ஒரு 30% 40% இயல்பு வாழ்க்கைக்கு மெல்ல மெல்ல திரும்பி கொண்டிருக்கிறோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இவ்வளவு பெரிய நம்ம ஒரு பாதிப்பு வந்து யாருமே நாங்கள் எதிர்பார்க்கலை. காரணம், இவ்வளோ பெரிய பாதிப்பு வருங்கிறது எந்த விதமான ஒரு முன்னறிவிப்பும் கூட மாவட்ட நிர்வாகத்திலேருந்து இல்லை, அப்படி தான் சொல்லணும். மாவட்டம் முழுக்க இரண்டு மாவட்டங்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இத்தனை பெரிய பாதிப்புகள், இவ்வளோ பெரிய பொருள் சேதங்கள், மக்களுக்கு இவ்வளோ பெரிய வீடுகளுக்குள்ள தண்ணீர், மக்களினுடைய குடியிருப்புகள்லாம் இவ்வளோ தூரத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னா நிச்சயமாக சொல்லுவோம். இன்றைக்கு அத்தனை மக்களும் வந்து வெளியில் வர துவங்கி இருக்கிறார்கள் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும். பெரும்பாலான மக்கள் சொல்லக்கூடிய கருத்து, இது மாவட்ட நிர்வாகத்தினுடைய, வருவாய்த்துறையினுடைய, தமிழக அரசாங்கத்தினுடைய திட்டமிடல் இல்லாத ஒரு செயல். அதுதான் இவ்வளோ பெரிய பாதிப்புக்கு காரணம். இல்லைன்னா இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவங்ககிட்ட முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை இல்லை. திருநெல்வேலி கலெக்டர்கிட்டையோ தூத்துக்குடி கலெக்டர்கிட்டையோ முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை எதுவுமே இல்லை. இவங்க இவ்வளோ பெரிய மழை வெள்ளம் வரப்போகுதுங்கிறத இவங்க வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பு வரும் அப்படிங்கிறதுக்கான முன்னேற்பாடுகள் எதுவுமே இல்லை. இதை பற்றின ஒரு சரியான ஒரு பொறுப்பான அதிகாரிகள், ஏற்கனவே அனுபவம் உள்ள அதிகாரிகள் யாருமே இங்கே வந்து செயல்படலை, அவங்க செயல்பட விடலையான்னு என்னன்னு தெரில. இரண்டு மாவட்ட நிர்வாகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு குளறுபடிகள் தான் இந்த பாதிப்புக்கு காரணம். இது ஏதோ நாங்கள் வந்து அவங்க மேலே அரசாங்கத்து மேலே குற்றஞ்சாட்டு சுமத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லிட்டு போகிற விஷயம் இல்லை. நான் களத்தில் நின்று நாங்கள் பார்க்கோம், நாங்கள் அதில் வந்து சங்கடப்பட்டிருக்கிறோம், நாங்கள் அதில் கஷ்டப்பட்டிருக்கிறோம், அந்த வெள்ளத்தால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அதில் உதவியும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு வந்து இதில் என்ன உள்ள என்ன பிரச்சனை நடக்குங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. சனிக்கிழமை நைட்லேருந்து மழை ஆரம்பிக்குது. மழை ஏதோ வந்து இந்த க்ளவுட் பர்ஸ்ட் மாதிரி ஒரு நாள் ஒரு மணி நேரத்தில் அப்படி கொட்டலை. சனிக்கிழமை இரவுலேருந்து நிதானமாக மழை பெய்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து அந்த ஷவரில் தண்ணி விழும் இல்லையா, அதே போல தான் அப்படியே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. கூடவும் இல்லை குறையவும் இல்லை, அப்படியே பெய்கிட்டு இருக்குது. சனிக்கிழமை இரவு ஆரம்பித்த மழை ஞாயிற்றுக்கிழமை இரவு தாண்டி தொடர்கிறது, 24 மணி நேரமாக தொடருது. அப்போ எந்தெந்த பகுதியில் எவ்வளோ மழை பெய்யுதுங்கிறது மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியும். நீங்கள் தானே அங்கங்கே அளவு மானிகள்லாம் வச்சுருக்கிறீங்க, எவ்வளோ மழை பெய்யுதுங்கிறது தெரியும். அப்போ எவ்வளவு தண்ணீர் வரத்து இருக்குங்கிறது தெரியும், டேமில் எவ்வளவு தண்ணீர் இருக்குது, இதெல்லாம் திட்டமிடல் பண்ணணும். இதுதானே மாவட்ட நிர்வாகத்தினுடைய வேலை, பொதுப்பணித்துறையினுடைய வேலை, கலெக்டருக்கு கண்காணிக்கிறது தானே இது வேலை. எவ்வளவு மழை பெய்யுது, இவ்வளவு நேரம் தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு இருக்குதா, எவ்வளவு தண்ணீர் வரும், எவ்வளவு தண்ணீர் திறக்கணும், ஏதாவது ஒரு கால்குலேஷன் இருக்கணுமா இல்லையா? எந்த விதமான திட்டமிடலும் இருந்த மாதிரியே தெரியல. காரணம் என்னென்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தண்ணீர் திறந்து விட்டாச்சு எங்கள் ஆற்று பகுதியில். கலெக்டர் ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டார், ஆற்றில் வந்து இத்தனை ஆயிரம் கனஅடி தண்ணீர் திறக்க போகிறோம், பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருங்க. என்ன ஒரு பொறுப்பு இல்லாதத்தனம், பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருங்கன்னா. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றுக்கரையோரம் எங்கெங்கெல்லாம் தண்ணி போகும்னு எதிர்பார்க்காங்களோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் தண்டரா போட்டோ இது பண்ணியோ ஸ்பீக்கர் மூலியமாக சொல்லியோ நீங்கள் காலி பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் எங்கேயுமே நடந்த மாதிரியே தெரியல. இவங்க என்ன இந்த கரையோர பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் மாத்திரம் எச்சரிக்கை கொடுத்துட்டு விட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய திட்டமிடல், இவங்க எதிர்பார்த்ததே இவ்வளவுதான், இப்படி தான் தண்ணி வரும். பொதுமக்களே என்ன நினைப்பாங்க, நீங்கள் இத்தனை ஆயிரம் கன அடி தண்ணீர் வரும், இத்தனை ஆயிரம் கன அடி திறந்து விட்டுருக்கோம்னா அவங்க என்ன நினைப்பாங்க, வழக்கமாக இது வரைக்கும் தாமிரபரணியில் வரக்கூடிய வெள்ளம் எப்படி வரும்னா கரை தொட்டு வரும், அந்த கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளுக்குள்ளே தண்ணீர் போகும். மக்களுடைய நினைப்பு என்ன இருக்கும், அப்பா ஆற்றுல திறந்து தண்ணி திறந்து விட்டுருக்கு, கரையில் தண்ணி வரும், அவ்வளோதான், இதுதான் நினைப்பு. ஆனால் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே பல பகுதிகளுக்குள்ளே போயிருக்குது. இப்போ அது சிந்துபூந்துறை ஆகட்டும், விளாகம் ஆகட்டும், மீனாட்சிபுரம் ஆகட்டும், முத்தலாங்குறிச்சி ஆகட்டும், கருப்பந்துறை ஆகட்டும், இந்த பகுதிகளுக்குள்ளேலாம் குடியிருப்புகளுக்குள்ளே ஊருக்குள்ளே தண்ணி போகிறதுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு அப்புறம் வருது. அப்போ எவ்வளவு தண்ணீர் நீங்கள் திறக்கிறீங்க, எத்தனை ஆயிரம் கனஅடி தண்ணீர் திறக்கிறீங்க, அது எந்தெந்த பகுதிகளுக்கு போகும், எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும், எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் போகும், இதெல்லாம் மாவட்ட நிர்வாகங்கள்லாம் திட்டமிட்டிருக்கணும். திட்டமிட்டு அந்த பகுதி மக்களுக்கு முன்னெச்சரிக்கை கொடுத்து அவங்கள வெளியில் கொண்டு வந்திருக்கணும். எந்த நடவடிக்கையும் இல்லை.
ஞாயிற்றுக்கிழமை முழுக்க இவ்வளவு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. எந்த அதிகாரிகளையும் தொடர்பு கொள்ளவே முடியல. உண்மையிலே சொல்கிறேன், தேசிய பேரிடர் மீட்பு குழு அங்கேருந்து வந்ததுக்கு அப்புறம்தான் இங்கே மாவட்ட நிர்வாகம் ரன் ஆக ஆரம்பிக்குது. அது வரைக்கும் இவங்களுக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எதை தடுக்கணும், எங்கே போய் பார்க்கணும், எது எது நமக்கு தேவையானது, அது எதுவுமே ஒரு திட்டமிடலே கிடையாது. தண்ணி அவ்வளவு பகுதியிலும் தண்ணி போயாச்சு. இவங்க தண்ணி திறந்து விட்டாங்க. எவ்வளவு தண்ணி திறந்து விட்டாங்கன்னு ஆண்டவனுக்கும் கலெக்டருக்கும் தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. எல்லா பகுதிகளுக்கும் வெள்ளம். சாதாரணமாக அணையில் வந்து தண்ணி திறந்து விட்டால் இவ்வளவு குடியிருப்பு பகுதிகள், மேட்டு பகுதிகளாக இருக்கக்கூடிய டவுன் பகுதிகளில் கூட உள்ள பல குடியிருப்புகள் வீடுகளுக்குள்ளே தண்ணீர் போயிருக்கு. கலெக்டரும் ரெவன்யூ அதிகாரிகளும் தானே, பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் தானே அதை முடிவு பண்ணணும், எவ்வளோ தண்ணி போகுங்கிறது. எந்த திட்டமிடலும் கிடையாது. சரி, தண்ணி உள்ளே வந்தாச்சு, தண்ணி பல பகுதிகளுக்குள்ளே உள்ளே நிற்குது, பல வீடுகளுக்குள்ளே தண்ணி ஏறி நிற்குது. காப்பாற்றுறதுக்கு என்ன இது, போட் இருக்கா அப்படின்னு கேட்டால் போட்டா அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். அப்போ இவங்க எந்த அளவுக்கு ஒன்று முன் தயாரிப்போடு இருந்திருக்காங்க. கேட்டால் இவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் இவ்வளோ பெரிய மழையை எதிர்பார்க்கவே இல்லை, இது வானிலை மையத்தினுடைய தவறு. என்னங்க இது, சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. ஏங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளை கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு 17ஆம் தேதி 18ஆம் தேதி பெரிய மழை வரப்போதாமே, ஸ்கூல் லீவ் விட போதாமேன்னு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள் சொல்லுதுங்க. இந்த ஒரு பேசிக்கான நாலேஜ் வந்து கலெக்டருக்கும் ரெவன்யூ அதிகாரிகளுக்கும் இல்லாமல் போயிட்டா யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ பெரிய மழை வரப்போகுதுங்கிறாங்க, ஆரஞ்சு அலர்ட்டு கொடுத்தாச்சு. ஆரஞ்சு அலர்ட்டு கொடுத்து இவ்வளோ பெரிய சூழ்நிலை வரப்போகுதுங்கிறது கிட்டத்தட்ட வானிலை ஆய்வு மையம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. ஜேசிபி ஒரு மண்டலத்துக்கு ஒரு ஜேசிபி, 2 ஜேசிபி, எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. திருநெல்வேலி மாநகராட்சியில், நான் சொல்கிறேன் மாநகர் பகுதியிலேயே ஒரு மண்டலத்தில் 15 வார்டு இருக்குது. 15 வார்டுகளுக்கு ஒரு ஜேசிபி, 2 ஜேசிபி. ஒரு பக்கத்தில் மண்ணை அள்ள வேண்டி இருக்குது, தண்ணி அடைச்சி போயிருக்கு, குலைகளும் அந்த அமலச்செடிகளும் போய் அடைச்சிட்டு நிற்கி. அதை எடுத்து விட்டால் தான் தண்ணி வெளியில் போகும். அதுக்கு ஜேசிபியை தோண்டி 2 செகண்டு தான் ஆகுது. அதுக்கிடையில் இன்னொருத்தர் இன்னொரு பகுதியிலேருந்து கூப்பிட்றாங்க, சாப்பாடு நம்ம கொண்டு போகணும். இல்லை, ஜேசிபியில் தான் சாப்பாடே கொண்டு போக வேண்டிய நிலைமையில இருக்குது. அது உடனே இவங்க எப்படி போட்டுட்டு அடுத்து ஜேசிபி சாப்பாடு எடுக்க போகுது. சாப்பாடு எடுக்க போயிட்டு இருக்குமே, அங்கே ஒரு வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மாடியில் நிற்காங்க வயசானவங்க, அவங்கள மீட்டு கொண்டு வரணும். ஜேசிபி, ஒரு ஜேசிபியை வச்சு மடையை தோண்டணும், வாய்க்காலை தோண்டணும், சாப்பாடு கொண்டு போகணும், இருக்கிறவங்கள மீட்கணும்னா என்னங்க இது? அப்போ இவங்ககிட்ட ஜேசிபி கூட போதுமான அளவுக்கு இவ்வளோ மழை வரும், வெள்ளம் வரும், இவ்வளோ பெரிய இடங்கள்லாம் பாதிக்கும். நம்மக்கிட்ட ஒரு குறைஞ்சது ஒரு மண்டலத்தில் 15 வார்டு இருக்கா, ஒரு மண்டலத்தில் இருக்கா, ஒரு மண்டலத்தில் 15 10 ஜேசிபி 15 ஜேசிபி வர வச்சிருக்கணுமா வேண்டாமா? ஒன்று இருந்திருக்கணும், இல்லை வெளியில் இருந்தால் வர வச்சிருக்கணும் திட்டமிடலோட. எதுவும் கிடையாது. ஒரு ஜேசிபி 2 ஜேசிபி வச்சுட்டு நீங்கள் ஊருக்குள்ளே எப்படிங்க போய் இது பண்ண முடியும்?
மக்களாக அங்கங்கே வந்து தன்னைத்தானே பாதுகாத்துட்டானே ஒழிய இவங்ககிட்ட முறையான திட்டமிடல் எதுவுமே இல்லை. இவங்களுடைய பிளானிங் எப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நெல்லை டவுன் மண்டல் பகுதியில் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்படுறவங்களுக்கு நிவாரண முகாம் எங்கே வச்சுருக்காங்க? வாய்க்கால் மேட்டில், வாய்க்கால் கரையில் நிவாரண முகாம், பள்ளிக்கூடத்தில், கல்லணை பள்ளிக்கூடம்னு சொல்லி. அவன் வீட்டில் முட்டளவுக்கு தண்ணி இருக்குன்னா நிவாரணத்துக்கு, ஆமாம், நிவாரண முகாம்லேயே முட்டளவுக்கு தண்ணி இருக்குது. அப்போ இவங்களுடைய எப்படி யோசிக்கிறான் பாருங்க. நிவாரண முகாம்லேயே முட்டளவுக்கு தண்ணி இருக்காம ஸ்கூலில் போய் மொதல் மாடியிலையும் ரெண்டாம் மாடியிலையும் உட்காந்துருக்கான். இந்த பொருட்கள், சாப்பாடு பொருட்கள், பால், பிஸ்கட்லாம் எப்படி அந்த நிவாரண முகாமுக்குள்ளே போகிறதுக்கே பெரும்பாடாக இருக்குது. அதுக்கு ஒரு ஜேசிபி வர வேண்டியிருக்கு நிவாரண முகாமுக்கு சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு. அப்போ இவங்க எந்த அளவுக்கு ஒரு திட்டமிடல், எவ்வளோ கேவலமான திட்டமிடல் பாருங்க. நிவாரண முகாமை கொண்டு போய் வாக்கியாங்கரையில் யாராவது வைப்பானா? யோசிச்சு பாருங்க. அப்போ இதுதான், இப்படித்தான் இவர்களுடைய நிவாரண மீட்பு பணிகள் எல்லாமே இருந்தது. இது ஏதோ குறை சொல்லணுங்கிறக்காக இல்லை. நிச்சயமாக இது அதிகாரிகள், அனுபவமுள்ள அதிகாரிகள் யாருமே கிடையாது. அமைச்சர்கள் இங்கே யார் வந்தாங்க? உதயநிதி அமைச்சர் உதயநிதி வந்தார். அது எவ்வளோ பெரிய அவர் சீனியர் மோஸ்ட் அமைச்சர், அவருக்கு எல்லாம் தெரியுமா? கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? எத்தனை மூத்த அமைச்சர்கள் இருந்தாங்க, யாராக வந்தாங்களா? யார் உதயநிதி வர்றார், அவர் கூட யார் வர்றாரு? இயக்குனர் மாரி செல்வராஜ். அவரை வச்சு படம் எடுத்த இயக்குனர் மாரி செல்வராஜ். இன்னும் வடிவேலு ஒருத்தர் தான் கூப்பிட்டு வரல. அவங்களையும் கூப்பிட்டு வந்துடும். வடிவேலு, கீர்த்தி சுரேஷ், இந்த மாமன்னன் படத்தில் நடித்த எல்லாரையும் கூப்பிட்டு வர வேண்டியது தானே. என்னங்க ஒரு கோமாளித்தனமான இதாக இருக்குது. ஏங்க தூத்துக்குடியினுடைய எம்பி கனிமொழி அம்மா அவங்க போய் உள்ள வெள்ளத்துக்குள்ளே மாட்டுதாங்க. வெள்ளத்தை பார்வையிட வந்தவங்க வெள்ளத்துக்குள்ளே மாட்டுதாங்கன்னா அப்போ இவங்களுடைய திட்டமிடல், இவங்களுடைய பிளானிங், எக்ஸிக்யூஷன்லாம் எப்படி இருக்குது பாருங்க. ரொம்ப மோசமான நிர்வாகம். முழுக்க முழுக்க இது மாவட்ட நிர்வாகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு குறைபாடு. ஸ்ரீவைகுண்டத்தில் ரயிலில் போனவங்க பாதிக்கப்பட்டு நிற்கிறான். அவன் வந்து ரயிலில் போன பயணிகள் எல்லாத்தையும் ஸ்டேஷனில் பக்கத்தில் இது பண்ணுறாங்க. இது எல்லாமே வெள்ளம் வர்றதுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு சூழ்நிலையில் ஞாயிறு திங்கள்ல வருது. அந்த நேரத்தில் கூட அவங்கள மீட்கிறதுக்கு கூட முறையான அவங்களுக்கு எங்கேயுமே ஒரு அவசர கால உதவிக்குன்னு எதுவுமே கிடையாது. அதான் சொல்ல முடியா. ஒட்டு மொத்தத்தில் இவங்க இவ்வளோ பெரிய வெள்ளம் வரும், இவ்வளோ மக்கள் பாதிப்பாங்க, அதுக்கு தேவையானது என்னது அப்படிங்கிறத சென்னை வெள்ளத்தில் இருந்தால் அதை கற்றுக்கிடணும். சென்னை வெள்ளத்துலேருந்து கற்றுக்கிட்டு இவங்க வந்து திருநெல்வேலி தூத்துக்குடியில் இந்த மாதிரி வரும், இதுக்கு இதெல்லாம் தேவைங்கிறது முன்னெச்சரிக்கை. இவங்க ஏதாவது கூட்டம் போட்டாங்களா? யோசிச்சு பாருங்கள். மற்றதுக்கெல்லாம் கூட்டம் போடுவாங்களா? ஆலோசனை கூட்டம். இவங்க ஆலோசனை கூட்டம் போட்டாங்க. என்ன? பேரிடர் நிவாரண மீட்பு எப்படிங்கிற ஆலோசனை. யார் இருப்பா? தாசில்தார் இருப்பார், ஆர்ஐ இருப்பார், விஏஓ இருப்பார், கலெக்டர் இருப்பார். இவங்க என்ன சொன்னால் வெள்ளை காக்கா பறக்க, ஆமாம் பறக்கு, கருப்பு காக்கா பறக்க, ஆமாம் பறக்கு, ரைட்டு, கூட்டம் முடிஞ்சது, போயிட்டு வாங்க. இது நாமெல்லாம் இது பண்ணணும், அதை அதை தயாராக. நீங்கள் பொதுமக்கள்கிட்ட கேளுங்கங்க.
பொதுமக்கள்கிட்ட கேட்டால் தான் அவன் வெள்ளம் எப்படி வரும், எங்கெல்லாம் தண்ணி வந்திருக்கு, 92 வெள்ளம் எப்படி வந்தது, அதுக்கு முன்ன வெள்ளம் எப்படி வந்தது, எங்கெல்லாம் தண்ணி வந்தது, இதெல்லாம் பாதுகாக்கணும். இங்கெங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு இருக்குது, இந்தந்த ஓடைகள்லாம் இந்த ஓடைகள் ஆக்கிரமிப்பு, வாய்க்கால் ஆக்கிரமிப்பு எல்லாமே மாவட்ட நிர்வாகத்துக்கும் தெரியும், நகராட்சி நிர்வாகத்துக்கும் தெரியும், மாநகராட்சி நிர்வாகத்துக்கும் தெரியும், தாசில்தாருக்கும் தெரியும், ஆர்ஐக்கு தெரியும், விஓவுக்கு தெரியும். என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ உட்காந்துட்டு இடிக்கான், அங்கே போய் சோத்தை போட்டு எவ்வளோ வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போனதுக்கப்புறம் வாய்க்கால் சோத்தை போட்டு இருக்கான். எங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கான்னு எவ்வளவு நாளாக சொல்லிட்டு இருக்கிறோம். நானே கடந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறேன். இப்போ அடுத்த வெள்ளம் வரப்போகுது, இங்கே பாருங்கள் வாய்க்கால் எவ்வளோ பெரிய சூழ்நிலையில் இருக்குது, அவ்வளோ அடைப்பில் இருக்குது, வாய்க்கால் தூர்வாரல, கால்வாய் தூர்வார. நீங்கள் ஆற்றுல தண்ணியை டேமை திறந்து விட்ருவீங்க ஒரு நிமிஷத்தில், தண்ணி அத்தனை லட்சம் கண்ணடி தண்ணீர் வருது, இத்தனை லட்சம் கண்ணடி தண்ணீர் வருது, வெள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பாதுகாப்பான இடங்களில் இருக்க வேண்டும் சொல்லிட்டு போயிருவீங்க. அதுக்கு என்ன நீங்கள் இதுக்கு வரைக்கும் ஒரு வருஷத்தில் நீங்கள் அதை என்ன பண்ணீங்க? அந்த ஆற்றுலேருந்து தண்ணி வந்ததுன்னா தண்ணி எங்கே போகணும்? கோடகங்கால்வாய் வழியாக போகணும், கன்னடியங்கால்வாய் வழியாக போகும். கன்னடியங்கால்வாயும் கோடகங்கால்வாயும் என்ன ஆக்கிரமிப்புலாம் எடுத்திருக்கீங்களா? தூர்வாரி இருக்கீங்களா? சரி, கன்னடியங்கால்வாயிலேருந்து கோடகங்கால்வாயிலேருந்து வரக்கூடிய உபரி கால்வாய் இருக்குத, மடத்தான் கால்வாய், எட்டுக்கண் கால்வாய், இப்படி உபரி கால்வாய்கள்லாம் இருக்க. ஒவ்வொரு தெருக்களுக்குள்ளும் பல வருஷத்துக்கு முன்னாடியே பல தெருக்களில் வந்து வெள்ள நீர் வடிகால், மழை நீர் வடிகால் கால்வாய் இருக்குது. இதெல்லாம் தூர்வாரவே இல்லை. அவ்வளோ குப்பை, அவ்வளோ அடைப்பு. நீங்கள் பொதுமக்களை குறை சொல்கிறது இருக்கட்டும், அரசாங்கம் நீங்கள் பிடபிள்யூடி என்ன பண்ணீங்க? நாங்கள் ஏற்கனவே எல்லாருமே மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, மழை காலம் வரப்போகுது, நீங்கள் வந்து கால்வாயை தூர்வாருங்க. எதையுமே பண்ணலையே. இந்த கடந்த அக்டோபர், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் இதை பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? குறைஞ்சபட்சம் அந்த 3 மாதத்துலேயாவது, கடைசி நேரத்துலையாவது, சாக போகிற நேரத்துலையாவது, சங்கரா சங்கரான மாதிரி அது கடைசி நேரத்துலையாவது செஞ்சுருக்கணுமா வேண்டாமா? மக்கள் நாங்கள் சுட்டி காட்டியும் கூட இவங்க எந்த நடவடிக்கை எடுக்கல. இவ்வளோ பெரிய வெள்ள பாதிப்பு வந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் கால்வாய்கள் எதுவுமே தூர்வாரப்படலை, அவ்வளவும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படலை. இது எதை பற்றியுமே கண்டுக்கிடாம கடைசி நேரத்தில் வந்துக்கிட்டு எங்களுக்கு வானிலை இவ்வளோ பெரிய இது வரும்னு எங்களுக்கு தெரியவே இல்லை, வானிலை மையத்தில் குறைபாடு, ஒரு அமைச்சர் சொல்கிறார், வானிலை தகவல் கொடுக்கறதுல குறைபாடு. எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவான், ஆட தெரியாத ஆட்டக்காரி தெருக்கோணலாம், அந்த மாதிரி இருக்குது. சின்ன பிள்ளைக்கு கூட ஸ்கூல் லீவு விட போகுதுங்கிறது தெரியுது, இவ்வளோ பெரிய மழை வரப்போகுதுங்கிறது அதுக்கு தெரியாது, இவங்களுக்கு தெரியாதா? அப்போ அதை முன்னெச்சரிக்கை வேணும்ல. அதை விட்டுட்டு நாங்கள் வானிலை சரியில்லை, எங்களுக்கு அந்த ரிப்போர்ட் வரல, இந்த ரிப்போர்ட், ஏன் மழை வரப்போகுதுன்னு அவன் சொல்லிட்டான், ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டான். அப்போ அதுக்கு தேவையானது என்னது? இப்போ மழை வந்து முடிஞ்சு வெள்ளத்தில் அவ்வளோ பேரும் பாதித்து கழுத்தில் ஒரு தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் வந்து அமைச்சர் எல்லாரும் வந்து பார்வையிட்டாங்க. நான் கேட்குறேன், நீங்கள் வந்து அதிகாரிகள், நீங்கள் அமைச்சர்கள், நீங்கள் வந்து பொறுப்பான அதிகாரிகள், மாவட்ட அதிகாரிகள், நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து உட்காந்து வெள்ளம் வரப்போது 10 நாளைக்கு முன்னாடி, மழை வரப்போது 10 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோம்ல, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் 10 நாளில் பெரிய மழை இருக்குன்னு சொல்லிட்டானா இல்லையா? இந்த அமைச்சர்கள்லாம் அப்போ எங்கே போனீங்க? வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து உட்காந்து இங்கே வாங்க கலெக்டர், இங்கே வாங்க, வெள்ளம் வந்தால் எப்படி எப்படி மழை வரும், எவ்வளோ மழை எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறீங்க, அதோட கொஞ்சம் கூடுதலாக எஸ்டிமேஷன் போடுங்க, இவ்வளோ தண்ணீர் வருமா, இது இது வருமா, இதெல்லாம் நீங்கள் முதல்ல திட்டமிடல் பண்ணியிருக்கோம்ல. எல்லாமே செத்து கிடந்ததுக்கப்புறம் வந்து மாலை போடுறதுக்கு வந்திருக்காங்களா கேட்குறேன். ஏங்க இன்னைய வரைக்கும் வந்து இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் முதலமைச்சர் வந்து எட்டி பார்க்கல. அவருக்கு கூட்டணி பற்றின கவலை, INDA கூட்டணியை பற்றின கவலை. முதலமைச்சர் வந்து முதல்ல நீங்கள் வந்து உட்கார்ந்து திட்டமிடல் பண்ணியிருக்கணுங்க. இவ்வளவு இது பண்ணதுக்கு அப்புறமும் பையனை ஏவி விட்டுட்டு அவர் பாடு உட்காந்துருக்காரு. மாநகராட்சி மேயர், திருநெல்வேலி மாநகராட்சி மேயர், அவர் சேலம் மாநாட்டில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறார். எங்க மாநகரமே முங்கி போய் கிடக்கு. மாநகராட்சி மேயர் அங்கே போய் உட்காந்துட்டு சேலம் இளைஞர் திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு போய் வேலை செஞ்சிருக்கு. விளங்குமா? விளங்கும். எப்படி இவங்களுடைய திட்டமிடல் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அப்ப எதையுமே இவங்க பத்தி கவலைப்படல. வந்ததுக்கப்புறம் இவங்க என்ன நினைக்கிறாங்க, இது எப்படினாலும் மக்களா சமாளிப்பான். மக்கள் தான் உண்மையிலே சமாளிச்சிருப்பான். எந்த பகுதியும் சாப்பாடு போடுறது கூட முறையான இது கிடையாது. அந்தந்த பகுதியில் அவங்கவுங்களா மக்கள் சமைச்சு, தன்னார்வலர்கள், சில அரசியல் கட்சிகள், இலை இயக்கங்கள், தொண்டு நிறுவனங்கள், இவங்கெல்லாம் அவங்கவுங்க சமைச்சு அவங்கவுங்க பாதுகாத்துக்கிட்டான். தொண்டு நிறுவனங்கள் கொண்டு வந்து போட்டு விடுதான். அரசாங்கத்துக்கிட்ட போட்டு இல்லை. என்ன ஒரு கேவலமான நிலைமை. ஸ்ரீவைகுண்டத்தில் ரயில்வே ட்ராக்ல இவ்வளோ பேர் மாட்டிருக்காங்க, அவங்கள மீட்கிறதுக்கான வழி இல்லை. எந்த விதமான ஒரு திட்டமிடல் சுத்தமாக கிடையாது. இவ்வளவு பெரிய கொலாப்ஸ் ஆனதுக்கு இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் கொலாப்ஸ் ஆனதுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த வருவாய்த்துறை, மாவட்ட வருவாய்த்துறை, தமிழக அரசாங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையை ஒத்துக்கிடணுங்க. சும்மா நான் வந்து அவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க ஆஹா ஓஹோன்னு பாராட்ட, இடிப்பாரா இல்ல ஏமாறா மன்னன் கெடுப்பாரானும் கெடும். அரசாங்கம் பண்ணக்கூடிய தப்பை ஒருத்தர் சுட்டி காட்டலை, அதுக்கு அரசாங்கம் செவி சாய்க்கலைன்னு சொன்னால் கெடுக்கிறதுக்கு வேற எவனும் வேண்டாம், அதுவே போதும், அதுவே அவனுக்கு கெடுத்துரும். அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இவ்வளோ பெரிய குறைபாடுகள் நடந்திருக்கு, ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம். இனியாவது பட்டு திருந்துங்க, இனியாவது இந்த கால்வாய்களை தூர்வாருங்க, கால்வாய்களை வந்து சரி பண்ணுறதுக்கு பாருங்க, ஆக்கிரமிப்புகளை எடுக்க பாருங்க. அதை பற்றி இவங்க கவலைப்பட மாட்டாங்க. முழுக்க முழுக்க இங்கே தமிழ்நாடு அரசாங்கம் பண்ண வேண்டிய வேலையை முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் இங்கே மாவட்ட கலெக்டர் பண்ண வேண்டிய வேலையை கவர்னர் பண்ணிட்டு இருக்கிறார். கவர்னர் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினுடைய அந்த குழுவெல்லாம் கூப்பிட்டு அவர் கேட்குறாரு, என்ன என்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன மீட்டிருக்கீங்க, எப்படி பணிகள் போயிட்டுருக்குன்னு கவர்னர் மீட்டிங் போடுறாரு. தமிழ்நாடு அரசாங்கத்திலேருந்து யாருமே அந்த மீட்டிங்கே போகல. இவங்க என்ன அளவுக்குள்ள ஈகோ பார்த்துட்டு இருக்கிறான்.
அதுதான் நடந்திருக்குது. இவங்க மக்களை பற்றின அக்கறையெல்லாம் கிடையாது. அரசாங்கத்துக்கோ முதலமைச்சருக்கோ தலைமைச் செயலாளருக்கோ மக்களை பற்றின அக்கறை இல்லை. இவங்க கவர்னர் மீட்டிங் போடணும், கவர்னர் கூப்பிட்டு அவராவது மீட்டிங் போடுறாரு, முதலமைச்சர் மீட்டிங் போட்டாரா? அவர் போடுறாரு, கவர்னர் போடுறாரு. அது கேட்டால் அமைச்சர் ரகுபதி சொல்றார், கவர்னர் தனியாக அவர் மீட்டிங் போட்டு போட்டோம். என்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு பேச்சு. ஏங்க, அவர் மீட்கிறதுக்கு தான் நீங்கள் பண்ண வேண்டிய வேலையை அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதையும் நீ வந்து இவங்க வந்து ஏளனமாக கொச்சைப்படுத்துகிறாங்கன்னா முழுக்க முழுக்க இவன் தானும் செய்ய மாட்டான், அடுத்தவனையும் செய்ய விட மாட்டாங்கிற கதையில தான். இவங்களாலையும் வெள்ளத்தை மீட்க முடியாது. அடுத்த வெள்ளத்தை மீட்க வந்தாலும் அவனை குறை சொல்கிறது, அவனை கேவலப்படுத்துறது, இதுதான் தமிழ்நாடு அரசாங்கம் பண்ண வேலை. இவங்க முறையான எந்த திட்டமிடலும் கிடையாது, எந்த உதவிகளும் செய்யாது. இதுதான் இந்த வெள்ள பாதிப்புக்கு காரணம். இப்போ மெல்ல மெல்ல தாமிரபரணி தன்னால் வடிந்து கொண்டிருக்கிறது. நல்ல வேளை வர்ண பகவான் இதோடு நிறுத்திட்டார். இல்லைன்னா திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு சேதத்தை ஏற்படுத்தியிருக்கும். சென்னையினுடைய மழையை விட பல மடங்கு மழை வந்து பெய்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது இவ்வளோ மழை பெய்யுமேங்கிறதெல்லாம் நீங்கள் தானே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வச்சுருக்கிறீங்க. அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் வச்சுருக்க உங்களுக்கு தானே தெரியும், பொதுமக்களுக்கு என்னங்க தெரியும்? இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமிடல் குறைவு, முன்னெச்சரிக்கை தோல்வி, இதுதான் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய வெள்ளத்தில் மக்கள் பாதித்ததுக்கு காரணம்.